ஹாய் காய்ஸ், பாருங்க, நாங்கள் பேட் விளையாட போகிறோம் எல்லா பசங்களும்.
யார் யாரு?
இது வந்து captain Chandar Bombay. Captain Chandar Bombay.
Hi friends.
Hi friends, பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான்
வாங்க guys, வாங்க பாருங்க. பாருங்க, எல்லாம் விளையாடுற guys.
இது என்ன ஊருங்க இது? இது என்ன ஊரு?
பால் டப்பி பசங்க எல்லாம்.
இதெல்லாம் என்ன ஊரு?
இது வந்து மஞ்சப்பேட்டைங்க.
அதிரடிப்பட்ட.
கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு
கடலூர் மாவட்டத்தில் இருக்கா?
ஆனா இந்த ஊர் எங்க இருந்து தெரியாது.
வட்டம்.
பாருங்க, மோட்டர் வாங்க.
மோட்டருங்க, மோட்டரையும் கவர் பண்ணுங்க.
இங்க ஒரு மோட்டர்.
பாத்துங்க.
இவரு ஆனா கேட்ச்ல முறையா பிடிப்பாருங்க.
ஹர்திக் பாண்டியா ஃபுல்லா.
பாருங்க, எங்க ஊர் தண்ணி சுத்தமா இருக்கும். நல்லா ஃபில்டர் பண்ணி வரும். நல்லா கலரா இருக்கும், குளிக்கலாம் நல்லா.
குளிக்கலாம்பா, குளிக்கலாம்பா, வாங்கிக்கலாம்.
பாய் கொப்பி பாருங்க.
இன்னும் என்னடா பண்ண போறாய்? அட பாவி.
பாருங்க, ஐயோ. பந்து புது பண்ணுங்க பாருங்க, இப்ப பாருங்க. புதுசா போகாது. Bat, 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 bat. நல்லா அடி பவர் போகும்.
பவர் போவோம்.
MS Dhoni பேட்டா.
சரி.
வெறும் மரம் பேட்டை வச்சுட்டு MS Dhoni பேட்டா. ஸ்டெம்பு பாருங்க, ஸ்டெம்பு பாருங்க. கிரிக்கெட் ஸ்டெம்பு. இது நாங்களே தயார்.
2 லட்சம்.
2 லட்சத்து வர. ஏய் தளபதி, தண்ணியை பிடிச்சி எடுத்துருவாடா. உன்னே தான்டா வீடியோ எடுக்கணும். அம்மா.
பாப்பா பாண்டி.
ஜெயா, எப்ப சொல்றாய்? எதுங்க இந்த மரமாங்க?
என்ன மரம்னே தெரியலங்க ஆனா இது வரைக்கும்.
என்ன மரம்னே தெரியல.
ஆனா காத்து நல்லா குளிர்ச்சியா வருங்க. இந்த இடத்துல வந்து படுத்து தூங்குவாங்க நிறைய பேர், மாடு மேய்க்கிறவங்க.
ஆ, ஆ. முன்னோர்கள் வச்ச மரம் பையன், முன்னோர்.
எம்ஜிஆர் வந்து வச்சு விட்டாரு, வச்சு விட்டது ஒன்னும் தப்பு இல்ல. இதோ பாருங்க, நிறைய மரம் இருக்குது.
அவர்தாங்க.
ஆ, ஆ, தெரியுதுங்க, தெரியுதுங்க.
குரூப், மூணு குரூப் ஒண்ணா இருப்பாங்க.
அவனுங்க
பிரிய மாட்டாங்க.
பீடி குடிக்கிற குரூப்பா?
ஆமாங்க, ஆமாங்க. இப்ப கூட வந்து ஆன்சர் வாங்கினா ஆன்சர் இருக்குங்க, கன்ஃபார்ம் இருக்கும்.
எம்ஜிஆர் வச்சிருக்கா?
என்ன மரம்னா கண்டுபிடிக்க முடியல.
இந்த மரத்தடியில பார்த்தா இழுவு வந்துருக்கும்.
இழுவ வந்துருப்பா. ஏதோ இழுவ வந்துருன்றானே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ்.
மறக்காம சப்பி விட்டுருங்க.
ஐயா போல சொல்லக்கூடாது பையா.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜாலியா இருங்க. மறக்காம
எல்லாரும் ஒன்னா போலாம், முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
வித்தியாசமான ஒரு ஆள் வந்து பாருங்க. பாச்சா பண்ணிட்டு வந்து பேட்டலோட வந்துருக்காரு.
சரி, இப்ப நம்ம எங்க நம்ம போறோம்?
இப்ப பேட்டலோட போறோம்.
வாங்க நண்பர்களே, பேட்டை தோனி அடிக்கலாம்.
இதை ஃபுல்லா ஹைபிரிட் மரங்க.
ஃபுல்லா ஹைபிரிட் மரம். ஹைபிரிட்னா என்னதுங்க?
ஹைபிரிட்னு 4 வருஷத்துல 2 வருஷத்துல எண்ணெய் கேட்காங்க.
அதாவது பஞ்சிலே பழுக்கிற மரம்.
ஆமா, மட்டம் மட்டம் எவ்வளவு பெருசு இருக்கும் பாருங்க.
மட்டை மட்டும்.
தேக்கு மரம் பாருங்க, தேக்கு
ஆ புரியுது.
பெருசா இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க, தெரியுது.
தேக்கு தேக்கு பேர் தேக்கு மரம்.
ஆமாம்
30 மட்டை 32 மட்டையில இளநீ வந்துருங்க.
வந்துடும்.
விட்டுனா அவ்வளோதான்.
இத பாருங்க, இதான் அந்த தண்ணி இப்படி குடிச்சுனா அப்படி தண்ணி வருங்க.
இதெல்லாம் எங்கள் ஊரில் மட்டும்தான் நடக்கும்.
தேக்க மரங்க, தேக்கு மரம்.
இந்த வாட்டர் கண்ணால் தாங்க தண்ணி குடிப்பாங்க இதுல வந்துச்சுன்னா.
அப்படியாங்க?
ஆமாங்க, எனக்கு நிறைய உப்பு கைக்கு தண்ணி வருங்க.
அதையும் குடிப்பீங்களாங்க?
குடிப்பாங்க. வாட்டர் கண்ணு வரவங்கள கேட்டு கேட்டு குடிப்பாங்க.
ஐயா இப்படியே மணியா, மணி இப்படியே வாடா, இப்படியே வா, இப்படியே வா. இல்லை இல்லை, வீடியோ எடுத்து நம்ம பேட் விளாட்ற இடத்த காட்டு. அவர் தான்.
கையை வந்து ஆட்டுங்கண்ணா.
ஏ ஓரமாக அந்த வரப்பில் இறங்குடா, வரப்பில் இறங்குடா. ஐய் வரப்பில் இறங்குடா மணியா, வரப்பில் இறங்கு. வரப்பில் என்ன செடியாக இருக்கு? இல்லை இல்லை,
வாங்க நண்பர்களே, கொள்ளையே தூக்கே போறோம்.
செடி மிதிக்காதீங்க. ஐ வீட்டில் தம்பி கீழே பார்த்துனடா. ஒரு கிடைக்காத, இங்கே யாரும் பார்க்க மாட்டாங்க, சிட்டிலாம் கிடைக்காத அந்த இடம்.
நம்ம தான் இயற்கை ஊரு, இயற்கை சார்ந்த மொத்த தலைநகரமே தான்.
ஆமாம். ஆ சரி, என்ன பைத்தியம் ஆயிட்டாடா ஜெயா.
யார் பாரு விட்டு துணி மாதிரி கட்டி நிக்கிறாரு.
சரி மணியா முதல்ல நினைச்சிட்டா.
பேட் விளையாண்டு ஜெயிச்சுனா 20 ரூபாயா?
ஏன் என்ன ஸ்பாட் எவ்வளோ தூரங்க இருக்கு?
பாட்டு இருக்குப்பா.
எங்க?
வந்துருச்சுப்பா, அதான்பா.
ஆ சரி, 250 கிலோமீட்டரா?
நாங்க வந்து பஸ்ஸுக்கு போறோம் விளையாடுறதுக்கு.
நாங்க வந்து இப்போதைக்கு காலைல நடந்து போறோம்.
ஆடா நீ வாய முட்டை வாடா.
ஏலே, இன்னாலே வேலை காட்டுறீங்களாலே?
பயிலே. அரே முட்டாள், வாய மூடுறான்.
லே என்னாலே உத வேணுமாலே?
இவனடா இவ்வளோ அழுக்கா வரான் ஆளு.
ஏலே என்னாலே கொஞ்சம் அழுக்காக்குறேனே.
அவன் வந்து உழுப்பாளி, அவன் உழுப்பாளி, உழுப்பாளி அவன். அவன் வந்து நடந்தாலே ஒரு
தக்காளியா?
கட் பண்ணிக்கலாம்.
ஒரு 150 சென்டிமீட்டர் தாங்க இருக்கு.
சும்மா இது ஒரு 30 வருஷமா ஒரு குளம் இருக்கு.
ஐய், நேற்று விட்டுட்டு போனதை வந்து அறுத்து போயிட்டான் அவனே.
சுமார் ஒரு 30 வருஷம் 40 50 வருஷமா இருக்கும் இந்த குளம்.
பாருங்க அம்மா நொங்கு பாருங்க.
30 வருஷம்.
30 40 வருஷம் இருக்கும் இந்த
நேத்து சாப்பிட்டு போன
ஐ
குளம் மொத்தம் எங்க ஊர்ல.
நொங்குங்க இதெல்லாம்.
ஐ ஜெயா, அதெல்லாம் 100 150 வருஷமா இருக்கடாது.
உங்களுக்கு தெரியாது.
இது எங்களுக்கு தெரிஞ்சது நாங்கள் சொல்றோங்க.
ஸ்பாட்டுக்கு வந்துட்டான் அவன் சொல்றா.
பார்த்து பாருங்க.
பாருங்க, இது அங்க கிரவுண்டு.
இதான் வந்து இதான் நீங்க ப்ளே பண்ற இடமா இது?
மெயின் ஏரியா இதான் விளாட்ற இடம்.
அது
பாரு, பிச்சை மட்டும் பாருங்க, நல்லா இருக்கும்.
நாங்க ஒரு 150 வருஷமா இங்க எல்லாம் இங்க தான் விளையாடுறாங்க.
யாருன்னா அங்க சிலை முடிஞ்சு யாருன்னா டோனி, MS Dhoni, Virat Kohli.
150 வருஷமா
அதெல்லாம் அந்த சிலைலாம் விராட் கோலி தான்.
அவங்க சிக்னேச்சர்லாம் இங்க இருக்கும்.
அப்படிங்களாங்க?
நாங்க டெய்லிக்கும்
சரி,
பாருங்க, பிச்சு பாருங்க, பிச்சு கவர் பண்ணுங்க.
விராட் கோலி டோனியை போய் விரட்டி விடுவோம்.
பந்து எப்படி போகுது மட்டும் பாருங்க, சூப்பரா போகும் பந்து.
இதான் வந்து பிச்சு அங்க.
நீ போய் பேட் போடுற, பந்து போடுற.
அந்த ஸ்டெம்ப், அந்த இதுக்கிட்ட பாருங்க, 3 ஸ்டெம்ப் அடிப்பாங்க.
ம்,
இதான் முதல் ஸ்டெம்பு.
ஃபஸ்ட்டு முதல் டைம் படிங்க ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் பந்து பாருங்க, கவர் பண்ற பாருங்க, பந்து அந்த கவர் பண்ணுங்க. பந்து எப்படி போகுது பாருங்க, அங்க பாருங்க, சூப்பரா வரும், அருமையா போகும்.
ஐ
பேட்டு பிளேயருங்க அவரு.
ஐ ஸ்டெம்பு எடுங்கடா.
அவருக்கு விளையாட தெரியாதுங்க, அவர் விளையாட தெரியாது. என்கிட்ட பேசிட்டு ஸ்டெம்பு இறங்காதுங்க அவ்வளோ சீக்கிரம். இங்க வந்து ரொம்ப
தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டா கரெக்டாக இருக்குடா. இப்போ அந்த 3 ஸ்டெம்ப் அடி.
ஸ்டெம்பு பாருங்க, 3 ஸ்டெம்பு நல்லா சூப்பரா இருக்கும். பிச்சு தான் பாருங்க, பிச்சு தான் நல்லா சூப்பரா இருக்கும் தரமா.
இதெல்லாம் கொஞ்சம் பில்லாக இருக்குங்க,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
முதல் ஸ்டெம்ப் அடிக்கிறேன் பாருங்க.
அடிங்க.
சுத்தமான தண்ணி தான். எங்க ஊர் மினரல் வாட்டர் தான்.
இது போய் எங்கே குட்டையிலேருந்து மூட்டு வரேன்டா ஆளை.
ஸ்டெம்புக்காக வேற ஒன்றும் இல்லை.
அவங்க குட்டியில பார்த்தா வெறும் விரல் மீனா இருக்கும்.
இதுதான் ஸ்டெம்ப் அடிக்கிற மாஸ்டர்.
ஸ்டெம்ப் யார் செஞ்சது தெரியல.
நல்லா அடிப்பாரு.
ஒண்ணு இருக்கு.
ஏய் மணியா, இந்தா.
போய் தண்ணி மொண்டு வாடா. சந்திரா, செட் ஆகுது. தண்ணி மொண்டு வா.
வந்து காட்டுறேன்.
வந்து போனா.
இதுல ஜெயா பேட் பிடிக்கிறேன் ஒரு ஸ்டெப் எனக்கு வீடியோ. அப்படியே எடு. தெரியுதா? எங்காண்ட வந்துரு. சும்மா அப்படியே இழுத்து போகுது. தெரியுதா?
போடுறா.
போடுறா.
பெரிய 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 பிளேயர்ஸ்லாம் அங்க தாங்க உட்கார்ந்திருக்காங்க. பெரிய பெரிய பிளேயர் பாருங்க.
ஏய் பட்றா, ஒழுங்கா போற போடுறா. வச்சுட்டு வேலையை பாருடா. ஐயோ, இவன் தாண்டா ஒழுங்கு. கையில.
ஒரு ரூபா திட்டு. இந்த 2 ரூபா, சே, 1 ரூபா இது.
சரி, எடு.
போடு, போடு. பேட்டிங் அவங்க.
ஐ, ஓத்தா, டெய்லி இதே மாதிரி தான்டா பண்ணணும். அஸ்வினா, இப்படி திரும்பு. ஏய், திரும்புடா. அவ்வளோதான்டா. ஏய், பேட்டிங்னா போங்கடா. ஆ. ஏய் அஸ்வினா, நின்னு ட்ரையல் போடுறா. ட்ரையல், ட்ரையல் போடு. ஏய், நில்றா. ஏய், நில்றா. போடு ட்ரையல். அவ்வளோதான். கேள்வி கேட்டுற பையா. ஏய் அஸ்வினா, ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் போடு. ரோல் பா, ரோல் பா.